ஆங்கில கலண்டருடைய அடிப்படையிலே ஏப்ரல் என்று சொல்லக்கூடிய நான்காம் மாதத்தை அணுகியிருக்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்த மட்டில் சில காரியங்களை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் செய்து விடாதீர்கள், அந்த அதன் பக்கமே நீங்கள் பயணித்து விடாதீர்கள், தொட்டும் பார்த்து விடாதீர்கள் என்றெல்லாம் போதனை செய்திருக்கக்கூடிய சில அம்சங்களில் மிக பிரதானமான ஒன்று பொய் சொல்லக்கூடிய விடயம். இந்த பொய் சொல்லக்கூடிய விடயத்தை பொறுத்த மட்டில் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய சமுதாயத்தில் வாழக்கூடிய நாமும் நம்மளுடைய சிலர்களும் பொய் சொல்லக்கூடாது என்ற அடிப்படையிலே அது பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென்று பன்னிரண்டு மாதங்களில் ஒரு மாதமான ஏப்ரல் மாதம் வருகின்ற பொழுது ஒரு விளையாட்டுக்காக, நகைச்சுவைக்காக, ஒரு தமாசுக்காக என்ன செய்து கொள்வோம், ஏப்ரல் முதலாம் தேதி April fool என்ற ஒரு தினத்தை உருவாக்கி இந்த தினத்திலே நாம் ஒரு பொய்யை சொல்லி ஒருவரையோடு ஒருவரை கலாய்த்து ஒருவரை ஏமாற்றி அவரை நான் சிரிக்க வைக்கலாம், நகைச்சுவை ஊட்டலாம், ஒரு ஜோக்குக்காக இதை செய்யலாம் என்ற அடிப்படையிலே நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் பதினோரு மாதங்களும் பொய்யே சொல்லக்கூடாது என்ற அடிப்படையில் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு மாதத்தில் முதலாவது தினத்தில், ஏப்ரல் முதலாவது தினத்தில் ஒரு பொய்யை சொல்லி பார்ப்போம் என்று சுபகிலே இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நடைமுறை நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் காலாகாலமாக நடந்து வருவதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த பொய்யை சொல்ல வேண்டாம் என்று எச்சரித்திருக்கிறார்கள், பொய் எந்த அளவுக்கு பாரதூரமான ஒரு காரியம் என்று சொல்லி தந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையை புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் நகைச்சுவைக்காக பொய் சொல்வதென்றால் இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சஹாபாக்கள் கேட்கிறார்கள், காலு யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னக்க துதா இபுனா, நீங்கள் எங்களோடு ஜோக்கடித்து நகைச்சுவையாக பேசுகிறீர்களே எப்படி என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களோடு பேசுகின்ற பொழுது ஒரு வழமை வைத்திருந்தார்கள், நகைச்சுவையாக பேசுவார்கள், ஜோக்கடித்து தமாசாக பேசுவார்கள். இது அல்லாஹ்வுடைய தூதருடைய இயல்பாக இருந்தது. அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த இயல்பு தன்மையை பார்த்து சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் தமாசடிச்சு தமாசாக ஜோக்கடித்து பேசுகிறீர்களே என்று நபிகளாரை பார்த்து கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இன்னி லா அகூலு இல்லா ஹக்கன், நான் ஜோக்கடித்து பேசுகிறேன் தான், தமாசாக பேசுகிறேன் தான், ஜோக்கடித்து சிரித்து உங்களோடு நடந்து கொள்கிறேன் தான், ஆனால் நான் சொல்லுகின்ற அந்த ஜோக் இருக்கிறதே பொய் கிடையாது. பொய்க்கு கூட அந்த ஜோக்குக்கு கூட நான் பொய் சொல்லவே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் நகைச்சுவை பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் பொய் சொல்லி நடக்காத ஒரு காரியத்தை நடந்ததாக சொல்லி நகைச்சுவை பண்ணியது கிடையாது. நடந்த ஒரு காரியத்தை நடக்கவில்லை என்று சொல்லி நகைச்சுவை பண்ணியதும் கிடையாது. இந்த April fool என்ற தினத்திலே, ஏப்ரல் முதலாவது முதலாவது நாளில் இன்னும் என்ன செய்வார்கள் தெரியுமா? இது இளைஞர்களுக்கு மத்தியிலே, நட்பு கொள்ளக்கூடிய நண்பர்களுக்கு மத்தியிலே ஒருவருடைய பொருளை எடுத்து ஒளித்து அவரை ஏமாற்றுவது. இதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே சஹாபாக்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஒரு சஹாபி அவருடைய வாகனத்திலே இருக்கின்ற பொழுது தூங்கி விடுகிறார். தூங்கிய அந்த சஹாபியுடைய ஈட்டிகள் இருக்கிறதே, இந்த ஈட்டிகளை எல்லாவற்றையும் ஒவ்வொரு சஹாபாக்களும் எடுத்து ஒளித்து விடுகிறார்கள். தூங்கிய அந்த சஹாபி அந்த வாகனத்திலிருந்து எழும்பி பார்க்கிறார். அவருடைய அந்த ஏட்டிலே, அந்த குவளையிலே இந்த ஈட்டியை காணாமல் உடனே அலறி அடிக்கிறார், சத்தம் போடுகிறார். சத்தம் போட்டதை கண்டு சஹாபாக்கள் சிரிக்கிறார்கள். நகைச்சுவையாக இருந்தது. சம்பவத்தை பார்த்தால் மிகவும் ஒரு நகைச்சுவை. அவர் போட்ட சத்தத்தை பார்த்து அந்த எக்ஷனிலே சஹாபாக்கள் எல்லாம் சிரிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துக்கு வருகிறார்கள். சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், எதற்காக சிரிக்கிறீர்கள், ஆனந்தம் ரொம்ப ஓவரா இருக்குது என்று கேட்கின்ற பொழுது அந்த சஹாபாக்கள் சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இவர் வாகனத்திலே தூங்கிக் கொண்டிருந்தார், அவருடைய ஈட்டியை நாங்கள் எல்லாம் எடுத்து ஒளிச்சிட்டோம். ஒளிச்சதற்கு பிறகு எழும்பி பார்த்தார், அவருடைய அந்த ஈட்டியெல்லாம் இல்லாததை கண்டு உடனே இவர் என்ன தெரியுமா, அலறி அடிச்சுக்கிட்டு சத்தம் போட்டாரு. இதை பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப தமாசா இருந்துச்சு, ஜோக்கா இருந்துச்சு, அதனால சிரிக்கிறோம்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்று சொன்னார்கள் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்று சொன்னார்கள், இது நம்முடைய வாழ்க்கையிலே வந்துவிடக் கூடாது. நகைச்சுவைக்கு கூட ஒருவருடைய பொருளை எடுத்து நீங்கள் ஒழிக்காதீர்கள் என்று சொன்னார்கள். அதனால் விபரீதங்கள் விபரீதங்கள் தாக்கங்கள் அவருடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருக்கலாம். ஜோக்குக்கு கூட ஒரு மனிதனுடைய உள்ளத்தை உடைக்க வேண்டாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மார்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நானும் நீங்களும் April fool, ஏப்ரல் முதலாவது திகதி நானும் நீங்களும் ஒரு நேஷனலுடைய அடிப்படை, இன்டர்நேஷனலுடைய அடிப்படையிலே, சர்வதேச அடிப்படையிலே கொண்டாடுவதை போல இந்த தினத்தை எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, அதில் அந்த நாளிலே பொய் சொல்லுகிறோமே. அல்லாஹ்வுடைய தூதர் நகைச்சுவைக்கு கூட பொய் சொன்னது கிடையாது, நகைச்சுவைக்கு கூட பொய் சொன்னது இல்லையே, நகைச்சுவைக்கு கூட இன்னொருடைய பொருளை எடுத்து ஒழித்ததும் கிடையாது. நடந்த சம்பவத்தை நடக்கவில்லை என்று பொய் சொன்னதும் அல்ல, நடக்காத சம்பவத்தை நடந்ததாகவும் பொய் சொன்னது இல்லையே சகோதரர்களே. எப்படி இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் ஊடுருவியது, எப்படி இந்த இஸ்லாமிய சமுதாயத்திலே இது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, சிந்தனைக்கு கொண்டு வந்து பாருங்கள். இந்த April fool என்பது இஸ்லாத்துடைய அடிப்படை சொல்லக்கூடிய அகலாக்குகளை கற்றுத்தந்த, ஒழுக்க விழுமியங்களை ஏற்படுத்தி தந்த அந்த ஒழுக்க விழுமியத்தை தகர்க்கக்கூடிய வகையிலே இந்த April fool என்று சொல்லக்கூடிய ஏப்ரல் முதலாம் திகதி அமைகிறதே தவிர, இஸ்லாத்துடைய வளர்ச்சிக்கு இது முட்டுக்கட்டையாக அமையுமே தவிர இஸ்லாத்துடைய வளர்ச்சிக்கு மென்மேலும் மெருகூட்டாது என்பதனை இஸ்லாமிய உறவுகளான நானும் நீங்களும் சிந்தனைக்கு கொண்டு வந்து அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே செய்யக்கூடிய அத்துணை அமல்களையும் ஏற்றிக்கொண்டு நம்முடைய அமல்களுக்கு நிறைவான கூலியை தந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்தரமான சுவர்க்கத்திலே என்னையும் உங்களையும் சேர்ப்பானாக.